வீடியோ பதிவை பார்த்துட்டு மட்டும் யாரையும் எடை போட்டுறாதீங்க. அவங்களோட பழகி அவங்கள பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம வீட்டில் காலை சாப்பாடுக்கு தான் சமைக்க போகிறோம். நம்ம வீட்டில் காலை சாப்பாடு பழைய கஞ்சி தான் இருக்குது. பழைய கஞ்சிக்கு நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்காரர்களுடைய அக்கா வந்து ஒரு கணவாயும் ஒரு நண்டும் கொடுத்து விட்டாங்க. இதை போட்டு ருசியான கிரேவி பண்ணி நம்ம குடும்பத்தோட காலை சாப்பாடு சாப்பிட போகிறாங்க. இப்போ எப்பவும் போல கணவாய் நண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை நம்ம கனவா நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா நண்டுல கிரேவி பண்ணுறக்காண்டி தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, சொந்தங்களே நம்ம நண்டையும் கணவாயும் கிரேவி பண்ணுறக்காண்டி தாளிக்கிறதுக்கு தனியாக மசாலாக்கு தனியாக நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னா, 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம், வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சிருக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னா, காமுடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்து வச்சிருக்கோம், 3 பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் சிக்கன் பொடி எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் சின்ன சீரகம் கொஞ்சம் பெரிய சீரகம் வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் இன்னைக்கு அரைச்சி கிரேவி பண்ண போகிறோம். சொந்தங்களே நம்ம கனவா கிரேவி பண்ணுறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கனவா கிரேவி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெங்காயம் போட்டுக்கிறோம். நம்ம நச்சு வச்ச வெள்ளைப்பூடையும் தக்காளியும் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம கனவா நட்டையும் சேர்த்துக்கிறோம். அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். தங்காமே கண்ணுறங்கு.
சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டு கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சி தாங்க இருந்துச்சு. பழைய கஞ்சிக்கு வந்து நம்ம அக்கா கொடுத்து விட்ட ஒரு கணவாய் நண்டை வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணியாச்சுங்க. இப்ப குடும்பத்தோட கஞ்சி குடிக்க போறாங்க. என்னடா தங்க பிள்ளைல குடிப்போமா? சாப்பிடுங்க தான், அள்ளி சாப்பிடுங்க தான். என் பெத்தாரு கணவாய் நண்டு என் புள்ள சிரிச்சுக்கிட்டே தான் சாப்பிடணும். பாப்பா ரெண்டு பேருக்கு நண்டு வச்சுட்டீங்களா? சொந்தங்க, நம்ம பகுதியில் அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வந்து நம்ம விதவிதமா சமைச்சு சாப்பிட்டாலும் வந்து இந்த வெயிலுக்கு வந்து இந்த பழைய கஞ்சி குடிக்கக்கூடிய சுகம் வந்து நம்மளுக்கு கிடைக்காதுங்க. குடிக்கும் போது அவ்வளவு ஒரு சுவையா இருக்கும். எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்குதா? தீயா அம்மா தான் சவுண்ட் கொடுக்காங்க, நீ சவுண்டே கொடுக்க மாட்டேங்க. நண்டு திங்கிற பிசில இருக்கீங்களோ? பாப்பா அழுதுட்டா.
லைட்டா சாப்பிட்ற நேரமே அழுதுறா.
ஒரு சில வீடியோ பதிவுகள்ல வந்து தியா பாப்பாவும் சரி நிஸ்மா பாப்பாவும் சரி ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க. நிஸ்மா பாப்பா தியா பாப்பா பொறுத்தவரை வந்து வாய்க்கு ருசியா அவங்களுக்கு பிடிச்சா இருந்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில பேர் அதை பார்த்துட்டு என்ன சொல்றீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் பிள்ளைங்களுக்கு வந்து ஊட்டிக்கிறங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு வீடியோ பதிவா நம்ம முடிக்கணும். அதுல வந்து நல்லா எல்லா விஷயத்தையுமே உள்ளக்க கொண்டு வர முடியாது. நம்ம எப்பொழுதுமே பிள்ளைங்களுக்கு போக தான் நம்ம சாப்பிடுவோங்க. இன்னொரு விஷயம், பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து என் கையினாலதான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பிணைஞ்சு ஊட்டினா தான் அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. அவங்க தனிமையா சாப்பிட்டா என்னைக்குமே சாப்பிட மாட்டாங்க. வீடியோ பதிவுக்காக தான் அவங்க அதிகபட்சம் தனிமையா சாப்பிட விடுறோம். வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நான் பிணைஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடுவாங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு மட்டும் யாரையும் எடை போட்டுறாதீங்க. அவங்களோட பழகி அவங்கள பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு கமாண்ட் பண்ணுங்க.
என்னடா தங்க பிள்ளைகளா, செமையா இருக்கா? ஒரே வார்த்தையை தான் சொல்றது போல எப்ப கேட்டாலும். நண்டை எடுத்து சாப்பிடுங்க தான் நல்லா. நண்டுலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம ஜெனிக்கு வந்து பழைய கஞ்சி குடிக்க வாய்ப்பு கிடைக்கலங்க. அவங்க சாப்பாடுல தான் கொஞ்சம் கிரேவி எடுத்து விரவி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நாங்க வச்ச ஒரு நண்டுலையும் கனவாலையும் கிரேவி எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
எந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
நான் தருமையா நன்றி. வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.